Hello friends, welcome to Today Samayal. இன்னைக்கு நம்ம டுடே சமையலில் ஒரு சூப்பரான சுவையான butter scotch ice cream ரொம்ப சுலபமாக, ரொம்ப குயிக்காக, ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இதை இப்போ எப்படி செய்யலாம்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் சர்க்கரை சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அஞ்சு நிமிஷத்தில் சர்க்கரை நல்லா உங்களுக்கு இந்த மாதிரி க உருகி வர ஆரம்பிக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் பட்டர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை அந்த பட்டர் உருகிற வரைக்கும் கலந்து விடுங்க. இப்போ கூடவே ஒரு பதினஞ்சு போல் முந்திரி பருப்பு ரெண்டாக உடச்சி எடுத்திருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சர்க்கரையோட நிறம் வந்து உங்களுக்கு நல்லா மாறி வர ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கலர் நல்லா உங்களுக்கு டார்க் ப்ரௌனாக சேஞ்ச் ஆகி வர ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் தீயை விட்டுறாதீங்க. உங்களுக்கு கொஞ்சம் அந்த மாதிரி ஸ்லைட்டாக சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா எட்டை எடுத்துருங்க. இப்போ ஒரு தட்டில் கொஞ்சமாக பட்டர் தடவி வச்சுருக்கேன். அதில் இதை நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு கொஞ்சம், அதாவது ரொம்ப மேடாக இல்லாமல் கொஞ்சம் தின்னாக இருக்கிற மாதிரி தட்டி விட்டுக்குங்க அதை. இப்போ இதை நம்ம ஆற வச்சிடலாம். அதுக்கு அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக ஐஸ் க்யூப் எடுத்துக்கலாம். அது மேலே ஒரு பவுல் ஒன்று வச்சுக்கலாம். இப்போ இதில் இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்குள்ள நான் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்குறேன். நான் இன்றைக்கி அமுல் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது இப்போ ஸ்க்யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி எலக்ட்ரிக் பீட்டர் தான் பயன்படுத்த போகிறேன். இது வந்து நம்ம வீட்டில் நார்மலாக எல்லார் வீட்லையுமே இருக்கும். அதை பயன்படுத்தி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் எடுத்துக்கும் பீட் பண்ணதுக்கு, நல்லா க்ரீமியாக வர்றதுக்கு. உங்களுக்கு இந்த எலக்ட்ரிக் பீட்டர் பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சே நிமிஷத்தில் நல்லா க்ரீமியாக வர ஆரம்பிச்சிடும். இப்போ இதை நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் பீட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ரெண்டு நிமிஷம் கண்டினியூவாக பீட் பண்ணாதீங்க. ஒரு நிமிஷம் பீட் பண்ண பிறகு நடுவில் ஒரு நிமிஷம் கேப் விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் பீட் பண்ணிக்கலாம். எதுக்காக அப்படின்னா ஹீட் ஆகிடக்கூடாது. ஹீட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து க்ரீமியாக வந்து கிடைக்காது, தண்ணி போல் வர ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் நான் வந்து அடியில் வந்து ஐஸ் கியூப்ஸ் வந்து வச்சுருக்கேன். சில்லுன்னு இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஹீட் ஆகாது. இப்போ இது கூட இரநூறு கிராம் போல் கண்டென்ஸ்டு மில்க் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதை மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பீட் பண்ணிக்கலாம். பீட் பண்ணும்போது நான் சொன்ன மாதிரியே ஒரு நிமிஷம் கேப் விட்டு பீட் பண்ணுங்க. இப்போ பாருங்க எந்த அளவுக்கு உங்களுக்கு பஃபியாக நல்லா க்ரீமியாக வர ஆரம்பிக்குது பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் போல் பட்டர் ஸ்காட்ச் எசன்ஸ் சேர்த்துட்டு மறுபடியும் நம்ம இதை ஒரு நிமிஷம் பீட் பண்ணிக்கலாம். பாருங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா பஃபியாக க்ரீமியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் வந்து கரெக்டான பதம். இப்போ நம்ம இதை வந்து எடுத்து எட்ட வச்சிடலாம். அதுக்கு அடுத்ததான் இதுவும் ஆறிடுச்சு. இந்த மாதிரி கத்தியால் லைட்டாக வந்து குத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி உடஞ்சிக்கிட்டு வரும். இப்போ இதை நம்ம ஒரு பிளாஸ்டிக் பேக்கில் வந்து போட்டுடலாம். எதுக்காகனா அதை நம்ம உடைக்கிறதுக்காக தான். நீங்கள் நேராக உரலில் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பேக்கில் போட்டுட்டு இந்த மாதிரி வந்து தட்டிக்கிறேன். தட்டும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பவுடராக இல்லாமல் சின்ன சின்ன கிறிஸ்டல்ஸாக இருக்கிற மாதிரி பா பார்த்து தட்டிக்குங்க. அதாவது கல்கண்டு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பார்த்து தட்டிக்குங்க. இப்போ இதில் நம்ம மூணு டீஸ்பூன் போல் அந்த பவுடரை வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது நம்ம ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் வந்து நம்ம ஊற்றிடலாம். இப்போ இது மேலே நம்ம கொஞ்சமாக கார்னிஷ்காக நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கிறிஸ்டல்ஸையும் வந்து இது கூட சேர்த்துடலாம்.
இப்போ இதை ஒரு அலுமினியம் ஃபாயில் ஷீட்டால் கவர் பண்ணிடலாம். கவர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை மூடிடலாம். மூடும்போது ஏர்லாக் ஆகாமல் கடைசியில் கார்னரில் லைட்டாக தூக்கி விட்டுட்டு மூடிடலாம். இப்போ இதை ஃப்ரீசரில் ஒரு பதினெட்டு மணி நேரமாச்சும் அட்லீஸ்ட் இருக்கணும். அப்போ தான் வந்து சூப்பராக நம்மளுடைய ice cream வந்து ரெடியாகி வரும். இப்போ பதினெட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நான் இதை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக ரெடி ஆயிருக்கு. அதே சமயத்தில் அந்த உள்ள ஐஸ் கிறிஸ்டல்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் நல்லா உங்களுக்கு க்ரீமியாக கிடைக்கிது பாருங்கள். இப்போ இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வேற ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதை நம்ம அப்படியே சர்வ் பண்ணாமல் இது மேலே கொஞ்சமாக சாக்லேட் சிரப் வந்து ஊற்றிட்டு சர்வ் பண்ணோன்னா ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். கார்னிஷ் பண்ணது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு டுடே சமையல இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.